இதயத்தில் பூத்த காதலே. விக்ரமிற்கு காவ்யாவை நினைக்கும் போது ஆத்திரமாக வந்தது. டிரஸ்ஸிங் டேபிளின் அருகில் இருந்த ஹேங்கரில் தொங்கிக் கொண்டிருந்த தன் சட்டையின் பையில் கைவிட்டான். கனமற்று இருந்த அந்த சிகரெட் கேஸ் அது காலியாக இருப்பதை உணர்த்தியது. மேலும் எரிச்சலுற்றவனாய் தன் கையிலிருந்த அலைபேசியை பார்த்தான். விடாப்பிடியாக மீண்டும் காவ்யாவை தொடர்பு கொள்ள முயன்றான். அவனது முழு அழைப்பிற்கும் அவளிடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. என்னதான் நினைத்துக் கொண்டிருக்கிறாள்? இவள்தான் உலக மகா அழகியென்றா? அவ்வாறு நினைக்கையிலேயே விக்ரமின் மனதில் புகைப்படத்தில் கண்ட காவ்யாவின் பிம்பம் தோன்றியது. அவளது பெரிய பெரிய கண்களும் கூர் நாசியும் செவ்விதழ்களும் அவள் மேல் இருந்த கோபத்தை குறைத்து தன்னுடன் பேச மறுக்கிறாளே என்ற ஆதங்கத்தை அவனுள் ஏற்படுத்தியது. இத்தனைக்கும் விக்ரம் வேறு யார் ஒருவனோ கிடையாது. அவளுக்கு கணவனாகப் போகிறவன். இதோ மாப்பிள்ளை அழைப்பு முடிந்து அவனை மண்டபத்திற்கும் அழைத்து வந்தாகிவிட்டது. நாளை இந்நேரம் அவள் விக்ரமின் மனைவி. பின் ஏன் பேச மறுக்கிறாள்? இதைப்பற்றி விக்ரமின் நண்பர்கள் ஒவ்வொரு முறை கேட்கும் போதும் அவன் ஏதாவது சொல்லி சமாளித்துவிட்டான் தான் என்றாலும் அவன் மனதில் அது ஒரு பெரிய கவலையாக இருந்தது. விக்ரமின் அம்மா தன் ஒன்றுவிட்ட அண்ணன் மகளான காவ்யாவை விக்ரமிற்கு திருமணம் செய்து வைக்கலாம் என்று பேசியபோது அதை விக்ரம் வெகுவாக ஆட்சேபித்தான். அதற்கு காரணமும் இருந்தது. விக்ரம் சென்னை, மும்பை போன்ற பெரிய நகரங்களில் வளர்ந்து லண்டனில் பட்டம் பெற்றவன். தனக்கு வரவிருக்கும் மனைவி நன்கு படித்தவளாக நவ நாகரிக மங்கையாக இருக்க வேண்டும் என்று எண்ணியிருந்தான். ஆனால் காவ்யா தமிழ்நாட்டின் தென்கோடியில் திருநெல்வேலியின் அருகில் ஏதோ ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள். கல்யாண பத்திரிகையில் போடுவதற்காகத்தான் பெண்ணை படிக்க வைத்தார்களாம். பெண்ணை பெற்றவர்கள் இதை பெருமையாக வேறு சொல்லிக் கொண்டார்கள். தொடக்கத்திலிருந்தே இந்த வரனின் மேல் விக்ரமின் அன்னைக்கு அதிக ஈடுபாடு இருந்தது. சொந்தம் விட்டுப்போகக்கூடாது என்று கொஞ்சலும் கெஞ்சலுமாக இறுதியில் விக்ரமை சம்மதிக்கவும் வைத்துவிட்டனர். அரைகுறை மனதுடன் சம்மதித்த விக்ரமிற்கு பல அதிர்ச்சிகளும் காத்திருந்தன. அவற்றுள் முதலாவது கல்யாண நிச்சயத்தில் மாப்பிள்ளை கலந்து கொள்ளக்கூடாது என்பது. இதைக் கேட்டது விக்ரம் கோபத்தின் எல்லைக்கே போய்விட்டான். என்னம்மா இது? என் நிச்சயத்தில் நானே கலந்து கொள்ளக்கூடாதா? இது என்னம்மா அநியாயம்? என்று உச்சஸ்தானியில் கத்தினான் விக்ரம். கோபப்படாத கண்ணா. அவங்க கிராமத்துக்காரங்க. பழைய பழக்கங்கள மதிக்கிறவங்க. ஒண்ணும் சொல்ல முடியாது தம்பி என்று சொன்னபோது போங்கம்மா என்னமோ பண்ணுங்க என்று கத்திச் சென்ற விக்ரமின் பொறுமைக்கு காரணம் காவ்யா. புகைப்படத்தில் கண்ட அவளது அழகிய தோற்றம் விக்ரமை சற்று தடுமாற வைத்தது. கிராமத்துப் பெண்கள் என்றாலே எண்ணெய் பசை தலையும் பச்சை மஞ்சள் என பளிச் நிறங்களில் பாவாடை தாவணியுமாக உருவகம் செய்து வைத்திருந்தவனுக்கு லாவெண்டர் நிறத்தில் காட்டன் புடவையில் மெல்லிய புன்னகையுடன் நின்று கொண்டிருந்த காவ்யாவை புகைப்படத்தில் பார்த்த போது மிகவும் பிடித்து விட்டது. அதற்கு மேல் அவளது குணநலன்கள் பற்றி அதிகம் ஆலோசிக்கவில்லை. அவன் கற்பனை செய்து வைத்திருந்த அவனது இனிமையான வருங்காலத்திற்கு காவ்யாதான் கதாநாயகி என்று முடிவெடுத்து விட்டான். கையில் இருந்த அலைபேசியில் வந்த குறுந்தகவலில் ஓசை அவனை நினைவுக்கு வரவழைத்தது. காவ்யாவிடம் இருந்து இருக்குமோ என்று ஆவலாக எதிர்பார்த்தவனுக்கு வந்திருந்த லவ் ஜோடி SMS பாக் கட்டண செய்தி சலிப்பை ஏற்படுத்தியது. மீண்டும் ஒரு முறை தொடர்பு கொள்ள நினைத்தவன் பின் வேண்டாமென்று விட்டுவிட்டான். எங்கே போகப் போகிறாள்? இன்னும் 12 மணி நேரத்தில் அவள் தனது மனைவி ஆகிவிடப் போகிறாள். அப்புறம் பார்த்துக் கொள்ளலாம் என்று தோன்ற ஒரு பெருமூச்சை வெளியேற்றி விட்டு நண்பர்களுடன் வேடிக்கையில் கலந்து கொண்டான். தோழி சொல்கிற வண்ணம் தன் கைகளை அசைத்துக் கொண்டிருந்த காவ்யாவின் மனது எதிலும் லயிக்கவில்லை. பைத்தியம் மாதிரி பேசாத காவ்யா. அழகான ஒற்றை மயிலின் தோகை வடிவிலான டிசைனுக்கு மெகந்தி போட்டபடியே அதட்டினாள் விஜி. காவ்யாவிடம் எந்த சலனமும் இல்லை. அவளது புத்தம் புதிய கைபேசியின் நோட்டிபிகேஷன் விளக்கு மின்மினிப் பூச்சி போல் ஒளிர்ந்து விக்ரமிடம் இருந்து வந்த அழைப்புகளை காவ்யாவிற்கு நினைவு படுத்தியது. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது விஜி என்று அலுத்துக் கொண்டாள் காவ்யா. ஏன்னா நீ ஒரு முட்டாள் காவ்யா. கோபத்தில் காவ்யா கூறினாலும் அவளது மனதில் காவ்யாவின் திருமணம் நல்லபடியாக நடந்தேற வேண்டுமே என்ற கவலை இருந்தது. புரியுது விஜி. ஆனா என் மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. இப்போ நான் விக்ரமை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது நான் அவருக்கு பண்ற துரோகம் இல்லையா? அய்யோ கடவுளே இவளுக்கு அறிவைக் கொடேன் என்று அலுத்த விஜி தொடர்ந்தாள். பாரு காவ்யா. காதலிக்கிற எல்லோருமே கல்யாணம் பண்ணிக்கிறது இல்ல. உன் விஷயத்துல அது காதலே இல்லன்னுதான் நான் சொல்லுவேன். அது உனக்கு புரியாது.
என்ன புரியாது? 6 மாசத்துல வாரேன்னு போனவன் 3 வருஷமாகியும் வரல. நீ அவன நினைச்சு ஏங்கிக் கொண்டிருக்கற. உன்ன முட்டாள்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? படபடவென பேசினாள் விஜி. நான் ஏங்கிக் கொண்டிருக்கல விஜி. ஆனால் அவனை காதலித்து விக்ரமை மணந்து என்னால் இரண்டு பேருக்குமே துரோகம் பண்ண முடியாது. ஸ்டுப்பிட் மாதிரி பேசாதடி. நீ என்ன அவனோட வெளிய சுத்திட்டு வேண்டாம்னு விட்டுட்டியா? Be practical Kavya. 3 வருஷத்துக்கு முன்னால போன்ல பேசின ஒருத்தனுக்கு துரோகம் பண்ணிட்டேன்னு உளறாத. இதெல்லாம் எனக்கு புரியுது விஜி. ஆனால். ஆனால் ஒண்ணும் இல்ல. நான் சொல்றத கேளு. நாளைக்கு கல்யாணம். இனி உன்னால எதுவும் பண்ண முடியாது. இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஏத்துக்கோ. சீக்கிரமே எல்லாம் சரியாகிவிடும் என்று ஏதேதோ கூறி ஒரு வழியாக காவ்யாவை வழிக்கு கொண்டு வந்தாள் விஜி. மறுநாள் முகூர்த்தப் பொழுதில்தான் விக்ரமால் காவ்யாவை முதன் முதலில் நேரில் பார்க்க முடிந்தது. அவன் உயரத்திற்கு பொருத்தமாய் புகைப்படத்தில் பார்த்ததை விட மிகவும் அழகாக தெரிந்தாள் காவ்யா. இன்று முதல் இவள் என் சொந்தம். எனக்கு மட்டுமே உரியவள் என்று எண்ணும் போது விக்ரமின் மனதுக்குள் ஒரு பெருமை தோன்றியது. சாவி கொடுத்த பொம்மை போல நடந்து வந்து மணமேடையில் அவன் அருகே அமர்ந்திருந்தவளின் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. விக்ரமின் மனம் உருண்டியது. ஏதோ தவறு இருப்பது போல் தோன்றியது. பொதுவாக புதுப் பெண்ணிடம் இருக்கும் வெட்கம், சந்தோஷம் எதுவும் காவ்யாவிடம் இல்லை. இந்த அழகியை இழக்க வேண்டுமா என்று ஒரு மனம் சொன்னாலும் விருப்பமில்லாமல் திருமணம் செய்து கொள்ள அவன் மனம் ஒப்பவில்லை. தன் கழுத்திலிருந்த மாலையை சரி செய்வது போல செய்து கம்மிய குரலில் காவ்யாவுடன் பேசினான் விக்ரம். இந்த திருமணத்தில் உனக்கு விருப்பம் தானே? மேளசத்தம் முழங்க விக்ரமின் கையில் மஞ்சள் கயிற்றை எடுத்துக் கொடுக்கும் நொடி வரை காவ்யாவிடம் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. விக்ரமிற்கு கோபம் தலைக்கேறியது. என்ன திமிர் இவளுக்கு? பார்த்துக் கொள்கிறேன் என்று மனதில் நினைத்துக் கொண்டு காவ்யாவின் கழுத்தில் மாங்கல்யம் பூட்டினான் விக்ரம். இருவர் மனதிலும் பல குழப்பங்கள். மேடைக்காக லேசான புன்முறுவலும் புகைப்படத்திற்கான போஸும் கொடுத்தபடியாக இருந்தனர். விக்ரம் அன்றைய இரவிற்காக காத்துக் கொண்டிருந்தான். காவ்யாவின் மனதில் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை அறியும் வண்ணம் அவனுக்கு. காவ்யாவோ அன்றைய இரவை நினைத்து கலங்கிக் கொண்டிருந்தாள். யார் எப்படி போனால் என்ன என்று நேரம் அது வேலையை சரியாக செய்து கொண்டிருந்தது. வரிசையாக ஒவ்வொரு நிகழ்ச்சிகளாக முடிய விக்ரம் காவ்யா இருவரையும் ஒரு தனி அறையில் தனிமைப்படுத்தினர். காவ்யாவுக்கு கால்கள் படபடத்தன.
என்னவென்று சொல்வது? எப்படி மறுப்பது? கல்யாணம் நிச்சயம் ஆன தினத்திலிருந்து நினைத்து நினைத்து பயந்து கொண்டிருந்த தருணம் இது. ஏற்றுக் கொள்வது என்பது அவளால் முடியாத ஒன்று. கைகளைப் பிசைந்தபடி கட்டிலின் ஓரத்தில் அமர்ந்திருந்தாள். சற்று கோபத்துடன் கதவைத் திறந்த விக்ரமிற்கு அளவான ஒப்பனையும் மெல்லிய நகைகளும் மடிப்பு கலங்காத காட்டன் புடவையுடுத்தி மலங்க மலங்க விழித்துக் கொண்டிருந்த அந்தச் சின்னப் பெண்ணைப் பார்த்ததும் கோபமெல்லாம் பறந்தோடியது. அவள் தலையில் வைத்திருந்த மல்லிகைப் பூவும் கழுத்திலிருந்த புத்தம் புதிய மஞ்சள் கயிறும் அவனை பரவசப்படுத்தியது. மனதிலிருந்த கோபதாபம்.